Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோமல் அந்தோணியார்புரம் கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் தனது குழந்தைகள் மற்றும் குடும்பத்தாருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அளித்த மனுவில், அந்தோணியார்புரம் கிராமத்தில் தனது பூர்வீக இடத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகிறேன். முன் விரோதம் காரணமாக எனது உறவினர்கள் எனது வீட்டை விட்டு நாங்கள் வெளியில் சென்று வருவதற்கு பாதையின்றி திடீரென்று கம்பிவேலி அமைத்துள்ளனர். வீட்டின் வெளியில் உள்ள கழிவறைக்கு செல்வதற்கு கூட பாதை இல்லாததால் எண்பது வயதான தனது தாய் மற்றும் மனைவி, பிள்ளைகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனது வீட்டை சுற்றி அடைக்கப்பட்டுள்ள கம்பி வேலியை அகற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். குறைதீர் கூட்டம் முடிந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி காரில் புறப்பட வந்தபோது பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுடன் கண்ணீர் மல்க பிரச்சனையை கூறி நடவடிக்கை எடுக்க கோரினார். விசாரணை செய்ய மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார்.
குத்தாலம் தாலுக்கா கோமல் ஊராட்சி அந்தோணியார்புரம் கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம் சார். நாங்கள் குடும்பத்தோட இவங்க எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், இப்போ பசங்க ஸ்கூலில் இன்றைக்கி போகாமல் பசங்க வரைக்கும் ஸ்கூலில் அஞ்சாவது படிக்கிற பையன், பாப்பா நாலாவது படிக்குது. இங்கே ஸ்கூலில் நீங்கள் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி நீதி கேட்டு இன்றைக்கி வந்துடுறாங்க. இன்றைக்கி அதாவது ஒரு இடம் ஒன்று வெளியில் வாங்கினது ஒரே காரணத்துக்காக அந்த இடத்த எப்படி எங்களை மீறி வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை பண்ணுற நோக்கத்தில் அந்த வேலையை இடம் வாங்கின இடத்துல வேலைக்கெல்லாம் பிச்சை எறிஞ்சிட்டு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். தாலுக்காவில் தாசில்தார்கிட்ட தெரியப்படுத்திருக்கோம். தாசில்தார் வந்து நேராக பார்த்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து நேராக பார்த்துட்டாங்க. அந்த ஊர்க்காரவங்க செஞ்சது சட்ட சட்டவிரோதமானது, தப்பானது, வேலையை எடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு முறைப்படி சொல்லிட்டாங்க. இன்ன வரைக்கும் வீட்டை விட்டு வேலையை விட்டு எடுக்கலை. இந்த இப்போ இதில் என்ன பண்ணுறாங்க, இடம் வெளியில் வாங்கினதுக்காக எங்கள் அண்ணன் வசிக்கிற வீட்டை வந்து வீட்டை சுற்றி வெளியில் வராத அளவுக்கு வேலியை வச்சு கட்டிட்டாங்க. கம்பி வேலி வச்சு கட்டியிருக்கிறாங்க. அந்த ஊரில் உள்ள ஒரு நா ஒரு ஏழு எட்டு பேர் அவங்க கட்டி என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா வந்து எண்பது வயசு, அவங்க கால் ஆக்சிடென்ட் ஆகி முடியாதவங்க, அவங்களால வெளியில் நடக்க முடியாது. அவங்க இன்னொரு ஆள் அழைச்சிட்டு தான் பாத்ரூமுக்கு கழிவறைக்கே போகணும். அவங்க அவங்க இன்றைக்கி வெளியில் போக முடியாத அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி இயற்கை உபாதை கழிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவோம், நீங்கள் அந்த வேலியை பிரிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக யாருக்காவது வெட்டு குத்து விடுறது உறுதிங்கிறான். நாங்கள் வெட்டணுமா இல்லை குத்தணுமா, இல்லை நாங்களும் அதேமாதிரி செய்ய தயாரானா தயார். நாங்கள் சட்டத்தை தேடி வந்திருக்கோம், நீதியை தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு நல்லதொரு தீ தீர்ப்பை மா மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையும் எங்களுக்கு இதில் வழங்கணும், இதில் பாதுகாப்பு வழங்கணும். இதில்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.